ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. நம்ம இந்த வீடியோவில் ஆஷாட நவராத்திரி பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் கலசம் வைக்கிறீங்கன்னா கலசம் எப்படி வைக்கிறது, கலசம் வைக்கும்போது நம்ம என்னென்ன வழிபாட்டு முறைகள் செய்யணும், கலசம் வைக்க முடியலன்னா எப்படி பூஜை முறைகள் செய்யணும், ஒன்பது நாளும் நம்ம என்னென்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும், எந்த நாள் ஆரம்பித்து எந்த நாள் முடியுது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸுமே நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ஒன்பது நாளுமே நீங்கள் வழிபட முடியலைன்னா ஒரு ரெண்டே நாள் நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். அந்த ரெண்டு முக்கியமான நாட்கள் நீங்கள் வழிபட்டீங்கன்னா ஒன்பது நாட்கள் வழிபட்ட பலனுமே நீங்கள் அடையலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸுமே கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்திங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்தடையுங்க. பொதுவாகவே நமக்கு நவராத்திரினாலே புரட்டாசி மாதம் கொண்டாடும் ஆயுத பூஜை காலத்தில் நம்ம கொண்டாடுவோம் இல்லைங்களா, அந்த நவராத்திரியே நினைவுக்கு வருங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மாதமே பன்னிரெண்டு நவராத்திரிங்களை கொண்டாடும் வழக்கமாக வச்சுருந்தாங்கங்க. இப்போ அந்த வழக்கம் குறைஞ்சு நான்கு நவராத்திரிகளை மட்டுமே கொண்டாடும் வழக்கம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரிங்க. இந்த நவராத்திரியில் ஆஷாட நவராத்திரி மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறதுங்க. இந்த ஆஷாட மாதம் என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்ட மாதங்களில் ஒன்றுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆனி மாத அமாவாசையோடு தொடங்கி ஆடி மாத அமாவாசை முன்தினத்தோடு முடிவடையுங்க. இந்த ஆனி மாத அமாவாசைக்கு மறுதினம் தொடங்கி அடுத்த ஒன்பது நாட்களுமே நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த நவராத்திரிக்கு உரிய தேவி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம varahi amman தாங்க. இந்த ஆஷாட நவராத்திரி வட மாநிலங்களில் மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படுகிறதுங்க. பொதுவாகவே ஆனி ஆடி மாதங்களில் விவசாயத்துக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதங்களில் தான் புதிய மழை பெஞ்சு நிலம் விதைப்புக்கு உகந்ததாகவே இருக்கும். எனவே தான் இந்த காலத்தில் நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் வராகி அம்மன்ங்க. ஏன்னா varahi amman விவசாயிகளின் தெய்வம் என எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா. அன்னை வந்து கைகளில் ஏர்கலப்பையும் உலக்கையும் கொண்டு நமக்கு காட்சி தராங்க. இதுவே தான் இவள் உழவு தொழிலை காத்து அருள்பவள் என்பதுக்கு அடையாளங்க. அதனால தாங்க தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை பெரிய கோயிலில் அன்னைக்கு தனி சந்நிதியே உண்டு. அதே தஞ்சை பெரிய கோவிலில் இப்போதுமே ஆஷாட நவராத்திரி வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அன்னைக்கு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நவதானிய அலங்காரம், தேங்காய் பூ, சந்தனம், குங்கும அலங்காரம் என தினமுமே அந்த ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு சிறப்பு அலங்காரம் செஞ்சு வழிபடுவாங்கங்க.
நம்ம மாதம் மாதம் வர வளர்பிறை தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை நம்ம வழிபாடு செஞ்சு நம்ம பலன் அடைஞ்சிருக்கோங்க. ஆனால் இந்த வருடத்திற்கு வரும் ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யும்போது அதற்கான பலன் அதிகங்க. அந்த ஆஷாட நவராத்திரியில் வரும் ஆஷாட பஞ்சமியை நீங்கள் கண்டிப்பாக தவற விட்டுடாதீங்க. இப்போது நம்ம ஆஷாட நவராத்திரி அந்த ஒன்பது நாட்களுமே எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுதுன்றதை பார்ப்போம். ஜூலை ஆறாம் தேதி சனிக்கிழமை அமாவாசை அன்று தொடங்கி ஜூலை பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை முடிகிறதுங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாராகி தேவிக்கு தானியத்தில் கோலமிட்டு வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. இந்த ஒன்பது நாட்களுமே நீங்கள் எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். கலசம் வைக்கிறது எப்படின்னா நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸுமே கிடைக்குங்க. முதல் நாள் வந்து நம்ம பிரதமைன்றதுனால நம்ம அன்னைக்கு பூஜை ரூமு, அம்மன் படம் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க. மறுநாள் வந்து த்விதியை திதிங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தர்மசக்தி வழிபாடு பண்ணணுங்க. அதாவது பக்தர்களுக்கு தர்மத்தை எப்படி பின்பற்றி வாழ வேண்டும் அப் அப்படின்றத நம்ம அம்மன் கிட்ட வேண்டி ஆசீர்வாதமாக பெறுறதாங்க நமக்கு ரெண்டாவது நாள் நம்ம வழிபாடு பண்ணணும். மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா திருதியை திதிங்க. அருள் சக்தி, அதாவது அம்மனின் அருளுக்காக நம்ம அவங்க கிட்ட வேண்டி வரம் வாங்குறோங்க. நான்காவது நாள் சதுர்த்திங்க. அன்னதானம் செஞ்சு எல்லாருக்குமே வந்து நம்மளால முடிஞ்ச அன்னதானத்தை செய்யணுங்க. ஐந்தாவது நாள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதிங்க. வித்யா சக்தி, அதாவது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கணும் நம்ம பிள்ளைங்கன்றதுக்காக நம்ம பூஜை பண்ணணுங்க. ஆறாவது நாள் சஷ்டி திதிங்க. அன்னைக்கு வீரிய சக்தி, தைரியம், நம்ம எல்லாருமே தைரியமாக இருக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு தைரியத்தை கொடுங்கன்ட்டு நம்ம varahi amman கிட்ட நம்ம பூஜை பண்ணணுங்க. ஏழாவது நாள் சப்தமி திதிங்க. ஐஸ்வர்ய சக்தி வேணும், செல்வம் பெருகணும், நம்ம வீட்டில் தனம் தானியம் பெருகணுன்றதை நம்ம வேண்டிக்கணுங்க. எட்டாவது நாள் அஷ்டமிங்க. சௌமிய சக்தி, நம்ம மன அமைதி பெறணும், நம்ம வீட்டில் என்றைக்குமே எல்லாருமே நிம்மதியோடு இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோங்க. ஒன்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா நவமிங்க. இன்று நாள் லாஸ்ட்டு பூஜைங்க. அந்த நாள் பார்த்தீங்கன்னா சித்தி சக்தி வழிபாட்டு முறைங்க. நம்ம வீட்டில் எல்லாருக்குமே எல்லா நல்லதுமே கிடைக்கணும் அப்படின்ற ஒரு வழிபாட்டு முறைகளோட நம்ம இந்த ஒன்பது நவராத்திரி பூஜையுமே நம்ம செய்யணுங்க. தினமும் நம்ம மாலை வேளையில் அஞ்சு டு ஏழுக்குள்ளே நம்ம பூஜையை முடிச்சிடணுங்க. சாதாரணமாகவே நம்ம எந்த நல்ல நாட்கள் வீட்டில் நம்ம பூஜை பண்ணுற நாட்கள் வரும்பொழுது முன்னாலே வீடு எல்லாமே சுத்தம் பண்ணிடுவாங்க. ஒன்பது நாளுமே நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் சாப்பிடாம இருந்து நம்ம பூஜை செய்யும் பொழுது அதற்கான பலன் ரொம்பவே அதிகங்க. நம்ம சுத்தமாகவும் இருக்கணுங்க அந்த நாட்களில்.
முந்தின நாளே சாமி படத்தெல்லாம் தொடச்சி நம்ம பூஜைக்கு வேண்டிய எல்லா அலங்காரமும் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி கலசம் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த கலச சொம்பையுமே நல்லா சுத்தம் பண்ணி அதில் வந்து நீங்கள் பிடிக்க வேண்டிய தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் எல்லார் வீட்லேயுமே ஆர்ஓ வாட்டர், can water இருக்குங்க. அந்த தண்ணியை பிடிக்காதீங்க. நம்ம பூமி தண்ணி நீங்கள் பிடிச்சி மோட்டர்லேருந்து டைரெக்டாக பூமி தண்ணியை பிடிச்சி வைங்க, அதுதாங்க நல்லது. அந்த கலச சொம்பில் வந்து ஒன்பது வகையான வாசனை பொருட்களை நீங்கள் சேர்த்துக்கணுங்க. ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, மஞ்சள், குங்குமம், பன்னீர், வேப்பிலை, மலர், இந்த மாதிரி ஒன்பது வாசனை பொருட்களை சேர்த்துக்கணுங்க. அதே மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மேலே மா இலையை வச்சு தேங்காய் வைங்க. தேங்காய் ஒன்பது நாட்களும் வைக்கிறதுனால ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு நினைக்காதீங்க. தேங்காயில் மஞ்சளை ஃபுல்லாக பூசி குங்குமம் போட்டு வச்சு நீங்கள் தேங்காயை வைக்கலாங்க. அந்த தேங்காயிலேயே அம்மன் உருவத்தை அழகாகவே நம்ம செஞ்சு வைக்கலாங்க. மஞ்சளில் அழகாக கண்ணெல்லாம் வரைஞ்சி ஒரு ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக செய்வாங்க. பார்க்கும்போது நமக்கு அப்படியே நம்ம வீட்டில் varahi amman இருப்பதாகவே நம்ம உணர்வோங்க. அப்படி உங்களுக்கு வரைய முடியலனாலும் மஞ்சள் பூசி அதில் குங்குமத்தை மட்டும் கூட நீங்கள் வச்சா போதுங்க. இந்த தேங்காயை பூஜை முடித்த பிறகு நீங்கள் உங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான்வெஜ் இல்லாத சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்பது நாட்களுமே நாங்கள் விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விரதம் இருக்கிறது அவங்க அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் தாங்க. சிலருக்கு உடல்நிலை முடியாமல் இருக்கலாம், சிலருக்கு பிபி சுகர் இந்த மாதிரி இருக்கலாங்க. அவங்க அவங்க உடல்நிலையை பொறுத்து தாங்க விரதம் இருக்கிறதுன்னு இருக்குது. நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு வேளை உணவு சாப்பிட்டு ஒரு வேளை பழம் சாப்பிட்டு இருக்கலாங்க. நீங்கள் வந்து காலையிலேருந்து பூஜை முடிகிற வரைக்குமே நீங்கள் ஏதாவது நீராகாரம் மட்டும் சாப்பிட்டுட்டு பூஜை முடிஞ்ச பிறகு உணவு எடுத்துக்கலாங்க. ஸோ உங்களோட சௌகரியம் தாங்க. முக்கியமாக நவதானியங்களை இந்த பூஜைக்கு வைக்கணுங்க. ஏன்னா விவசாயிகளின் கடவுள் அப்படின்றதுனால நம்ம கோலமே நவதானியத்தில் கோலம் போட்டு நம்ம வச்சா ரொம்பவே நல்லதுங்க. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் ஐந்து வகையில் ஒன்பது வகை நவதானியங்களை வச்சு நீங்கள் கும்பிடலாங்க. உதாரணத்துக்கு கருப்பு உளுந்து, கருப்பு மூக்கடலை, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, இந்த பச்சை கலரில் இருக்கும் இல்லைங்களா அந்த பாசிப்பருப்பு, அப்புறம் வெள்ளை மொச்சை, இந்த மாதிரி ஒன்பது நவ தானியங்களை வச்சு நீங்கள் வழிபடலாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலை சாற்றலாங்க. ஐந்து அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. தேங்காய் தீபம் ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம். ஸோ உங்களால் முடிந்த வழிபாடை அன்னைக்கு செஞ்சு நீங்கள் எல்லா வரத்தையும் நீங்கள் பெறணுங்க. என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தினால் ஆன வடை வைக்கலாங்க. மொச்சையும் தேனையும் கலந்து நீங்கள் வைக்கலாங்க. செவ்வாழை வைக்கலாங்க. பானகம் வைக்கலாம். இல்லை எதுவுமே என்னால் முடியலப்பா அப்படின்னா பால் மட்டும் வைக்கலாங்க. சர்க்கரை பொங்கல் வைக்கலாங்க. நீங்கள் ஒன்பது நாளும் நீங்கள் செய்ய முடியலை அப்படின்னா முக்கியமான ரெண்டு நாள் மட்டும் இந்த பூஜையை கண்டிப்பாக நீங்கள் செய்யணுங்க. அந்த ரெண்டு நாள் எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமிங்க. ஜூலை பத்தாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி வருதுங்க. ஸோ அந்த நாள் அன்று நீங்கள் கண்டிப்பாக ஆஷாட நவராத்திரி பஞ்சமிங்க, அந்த நாளை மட்டும் நீங்கள் தவற விட்டுடாதீங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதிங்க வளர்பிறை அஷ்டமி. அந்த நாள் அன்றும் நீங்கள் பூஜை செய்ய மறக்காதீங்க. நிறைய பேர் வந்து வேலைக்கு போவீங்க. ஸோ எல்லா நாளும் உங்களால் பூஜை செய்ய முடியாதுங்க. இந்த ரெண்டு நாள் மட்டுமே அட்லீஸ்ட்டு நீங்கள் வேலைக்கு போயிட்டு லேட்டாக வருவீங்கன்னா கூட கொஞ்சம் பர்மிஷன் கேட்டு வந்து இந்த ரெண்டு நாள் மட்டுமே உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வாராகி அம்மனுக்கு என்ன முடியுதோ அதை வாங்கி வைங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சா கூட போதுங்க. ஏன்னா நான் எல்லா வீடியோவுமே சொல்லியிருக்கேன், உங்களால் என்ன நெய்வேத்தியம் முடியுமோ எது வச்சாலும் பரவாயில்லைங்க. மனதார சுத்தமாக நம்ம வைத்து வேண்டும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலன்கள் கிடைக்குங்க. வாராகி அம்மனோட மூல மந்திரத்தை ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேங்க, வீடியோலையும் சொல்லியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். ஸோ அந்த மந்திரத்தை இருபத்தோரு தடவை இல்லை பதினோரு தடவை சொல்லி நீங்கள் இந்த பூஜையின் போது வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எந்த மந்திரமும் சொல்ல வரலனா வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் ஓம் வாராகி தாயே போற்றி இந்த மந்திரங்களை மட்டுமாவது சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா வாராகி அம்மன் பூஜைக்கு நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது, கலசத்தை ரெடி பண்ணும்பொழுது இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலன்கள் அதிகமாக கிடைக்குங்க. வாராகி அம்மாவுக்கு சிவப்பு நிற பூக்களை வைங்க. செம்பருத்தி, செவ்வரளி, ரோஜா பூ இந்த மாதிரி பூக்களை வச்சு பூஜை செய்யுங்க. இந்த ஒன்பது நாள் முடி முடிஞ்சவனும் அந்த கலச தண்ணியுமே எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிங்க. வீடு, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடம், உங்களோட ஆஃபீஸ் இருந்தது, உங்களோட கடை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அந்த தண்ணியை தெளிக்கலாங்க. அந்த தண்ணியில் வாசனை மிகுந்த பொருட்கள் இருக்குது, அம்மனின் ஆசீர்வாதமும் கூடவே இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுற டைமிங் வந்து டெய்லி ஒரே டைமிங்காக நீங்கள் பூஜை பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைமிங்காக நீங்கள் பூஜை பண்ணாதீங்க. எல்லா நாட்களுமே ஐந்துலேருந்து ஏழுக்குள்ளே நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. கண்டிப்பாக உங்களால் முடிந்த ஏதோ ஒரு தானத்தை இந்த ஒன்பது நாட்களில் ஒரு நாளில் நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. உங்களோட வேண்டுதல் இந்த பூஜையில் கண்டிப்பாக நிறைவேறுங்க. அதுக்கு வராகி அம்மன் அருள் புரிவாங்கங்க. உங்களோட வேண்டுதலும் நிறைவேற நானுமே வராகி அன்னைக்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஆஷாட நவராத்திரி பற்றி டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கேங்க. நான் ஏதாவது சொல்ல மறந்துட்டேன்னா நீங்கள் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்துனீங்கன்னா என்னோட எல்லா வீடியோஸுமே உங்களை வந்தடையுங்க. Thanks for வாட்சிங் and thank you so much.